ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையொள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்ஸவம். பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள். பகல் பத்து ஆறாம் திருநாள். இன்று கண்ணினும் சிறுத்தாம்பு பதினோரு பாசுரங்களும் இரண்டாம் ஆயிரத்தில் திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழியில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பாசுரங்களும் ஆக மொத்தம் இருநூத்தி அறுபது பாசுரங்கள் சேவிக்கப்படும். பெரிய திருமொழியில் மூன்றாம் திருமொழி ஆறாம் பதிகம் தூவிரிய மலர் உழக்கி ஈராக பெரிய திருமொழி பாசுரங்கள் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது இன்று சேவிக்கப்படும். கண்ணினும் சிறுத்தாம்பு வாடினேன் வாடி இரண்டுக்கும் அபிநய வியாக்கியானங்கள் அரையர்களால் சேவிக்கப்படும். கண்ணினுன் சிறுத்தாம்பில் ஈடுபட்ட ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இன்று அரையருக்கு பகுமானம் அனுப்புவார். வாடினேன் வாடி அபிநயத்தில் கோஷ்டி நின்று கொண்டிருக்கும். அத்யயனோத்சவம் பற்றிய சில சிறப்புச் செய்திகள். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஸ்ரீ ரங்கநாதனுக்கு வியாக்கியானங்களை அருளிச் செய்தது முதல் வியாக்கியானங்களும் அரையர் சேவையில் சேவிக்கப்படுகின்றன. ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு முற்பட்ட காலத்தில் தம்பிரான்படி வியாக்கியானமும் ஆச்சாரியர்கள் நியமித்தருளிய பாசுரங்களுக்கு மட்டும் அபிநயங்களும் நடைபெற்று வந்தன. அரையர் சந்நிதியினருக்கு தம்பிரான்மார் என்ற பெயர் உண்டு. அவர்கள் அருளிச் செய்த விரிவுரைகளே நெடுநாளாக சேவிக்கப்பட்டு வந்த போதிலும் திருவாய்மொழிக்கு நம்பிள்ளை ஈடு மற்றைய திவ்ய பிரபந்தங்களுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் கிடைக்காத பெரியாழ்வார் திருமொழி சில பாசுரங்களுக்கு ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த வியாக்கியானம் ஆக இந்த மூன்று வியாக்கியானங்களே ஸ்ரீகோசத்தை பார்க்காமல் வரி தவறாமல் அரையர்களால் சேவிக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் நம்பெருமாளுக்கு அவற்றை காலக்ஷேபம் சாதித்த நிகழ்ச்சியை நினைவூட்டுவதாகும். இந்த மூன்று வியாக்கியானங்களுடன் தம்பிரான்மார் வியாக்கியானமும் சேர்த்து சேவிக்கப்படுகிறது. இதர வியாக்கியானங்களுக்கு நம்பெருமாள் சந்நிதியில் பிரவேசமில்லை. பகல் பத்து இராப்பத்து திருநாட்களில் அரையர் சேவையில் அபிநயம் பூர்த்தியானதும் வியாக்கியானத்துக்கு முன்பாக நம்பெருமாள் நியமனம் பெற்று ஆழ்வார்களிடம் வந்து ஆழ்வார் கொண்டாட்டம் சேவித்து நியமனம் பெற்றவுடன் நம்மாழ்வார் எம்பெருமானார் மாலைகள் படிக்களைந்து இரண்டு அரையர்களுக்கும் சாதிக்கப்படுகிறது. அரையர் சேவை பூர்த்தியானதும் கோஷ்டியிலிருக்கும் அத்தியாபகர்கள் நம்பெருமாளை சென்று சேவிப்பார்கள். அர்ச்சகர் அவர்களுக்கு ஸ்ரீசடகோபம் சாதிப்பார். அலங்காரம் எனப்படும் திருப்பணியாரங்களும் தோசை பிரசாதங்களும் எழுந்தருள பண்ணப்பட்ட பிறகு திரை சமர்ப்பிக்கப்படும். நம்பெருமாளுக்கு அமுது கண்டருளிய பிறகு ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு அமுது சேவிக்கப்படும். அருளப்பாடு கிரமத்திலேயே ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு அமுது சேவிப்பது நடைபெறும். ஆனால் உடையவர், கூரத்தாழ்வான், பிள்ளைலோகாச்சாரியர் இவர்களுக்கு மட்டும் திருக்கச்சி நம்பிக்கு பிறகு அமுது சேவிக்கப்படும். நம்மாழ்வார் அமுது செய்த பிரசாதம் அரையர்களுக்கு உரியதாகையாலே அவர்களின் திருமாளிகைக்கு அது அனுப்பி வைக்கப்படும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்யினாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.